நேற்று ராத்திரி ஒரு கார் ஆக்சிடென்ட் பற்றி கனவு வந்துச்சு. அது சாதாரணமாக இருந்தால் கூட ரொம்ப ரியலாகவே இருந்துச்சு. எதையோ நினச்சி ரொம்ப பயந்துருப்போம் போல். என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க முழுசாக பார்க்கலாம். நம்ம கண்ணை மூடி தூங்கும் போது கூட நம்ம மனசு தூங்காது. எதையாச்சும் யோசிச்சுட்டு தான் இருக்கும். ஏதோ ஒன்று நம்ம கையை விட்டு போகிற மாதிரி மனசெல்லாம் எப்படியோ இருக்கும். ஒரு வழியாக இந்த குழப்பத்தோடையே தூங்கிட்டா நமக்கு கனவுலையும் வந்து அதுதான் டிஸ்டர்ப் பண்ணும். வர்றது கூட ஒன்றும் கனவு மாதிரியே இருக்காது, அப்படியே ரொம்ப ரியலாகவே இருக்கும். நம்ம மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருக்க ஆசைகள், பயங்கள், அனுபவங்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு கனவாகவே வருது. ஜென்ரலாக கனவுல கார் வர்றதோ இல்லை பைக் வர்றதோ இல்லை வேறு எதனா வெஹிக்கிள்ஸ் வர்றதோ பெருசாக எந்த மீனிங்கும் இல்லை. பட் ஆக்சிடெண்ட் இது நார்மலான ட்ரீம் இல்லை. இது வந்து நம்ம மனசு நம்மக்கிட்ட எதையோ சொல்ல துடிக்குது. அது என்னவா வேணா இருக்கலாம். மேபி நம்மளோட கான்ஃபிடென்ஸ் ஏதோ ஒரு இடத்துல போயிருக்கலாம். நம்ம எதையாவது நினச்சி ரொம்ப பயந்துருக்கலாம். அதுக்கான ஒரு அறிகுறி தான் இது. லைக் கரியரில் இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இல்லை லைஃப்பில் நம்ம எதையோ ஒன்று இழக்க போகிறோமோ அப்படிங்கிற பயம்தான் வந்து இந்த மாதிரி வர ட்ரீம்க்கு எல்லாமே காரணம். ஒரு அமைதியான ரோடு, ஒரு யங்கான பர்சன் காரில் ஜாலியாக லாங் ரைட் போயிட்டுருக்காங்க. நல்ல வெளிச்சமான ஒரு சன்னி டே, மனசில் அமைதி. கார் ஓட்டுற மாதிரிலாம் இல்லை, ஏதோ ராஜா மாதிரி போகிறாங்க. எனக்கு ராஜாவாகவே வாழறேன் அந்த மாதிரி ஜாலியாக ஒரு ரைட் போயிட்டுருக்காங்க. சடனாக ஏதோ தப்பாக இருக்குது, கார் கண்ட்ரோல்லவே இல்லை. ஃபேஸ் ஃபுல்லாக பயம், பதட்டம், ஃபுல்லாக வேர்த்துருது. ஹார்ட் பீட் வேறு வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆகுது. அந்த நொடி, அந்த தருணம் வந்துச்சு. எஸ், ஆக்சிடெண்ட் நடந்துருச்சு. கார் ஒரு மரத்தில் மோதிருச்சு. கண்ணில் பயம், இதயத்தில் நடுக்கம், நேரமே நின்றுட்டது போல். ஒவ்வொரு செகண்டும் அப்பா சொல்லவே முடியல. இப்போ அந்த பர்சன் தனியாக நிற்கிறாங்க. நல்ல இருட்டில் வாழ்க்கையே முடிஞ்சிட்டது போல். திடீர்னு ஒரு வெளிச்சம். மனசுக்குள்ளே வேற 1000 கேள்வி. ஜாப் நினச்சி, அம்மா, ஒய்ஃப், பசங்க நினச்சி, வீட்டில் எப்படி எடுத்துப்பாங்கன்னு ஓராயிரம் கேள்வி மனசுக்குள்ளே அப்படியே பயத்தை வரவழைக்குது. ஒரு உடஞ்ச கண்ணாடியில் ஒரு பக்கம் படபடப்பான முகம், மற்றொரு பக்கம் அமைதியாக. இப்போதான் கொஞ்சம் நம்பிக்கையே வருது. நல்ல வேளை உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. கொஞ்ச நாள் அப்புறம் ஜாப் ரீஜாயின் பண்ணிக்கலாம். அக்கறையாக பார்த்துக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு ஒரு பெரிய நம்பிக்கையே வருது. இது எல்லாமே ஒரு கனவு தான். அப்புறம் ஏன் இவ்வளோ பயம்? இதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு 1000 கேள்விகள்.
அதுக்கெல்லாம் ஒரே பதில், உங்கள் நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க, அவ்வளோதாங்க. இப்போது விடிஞ்சிருச்சு, கனவுலேருந்து வெளியவும் வந்தாச்சு. ரொம்ப நம்பிக்கையோட புது டே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, புது லைஃபே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அவ்வளோ எனர்ஜியோட வேறு லெவல் கான்ஃபிடென்ஸோட. எப்படி சமல? விபத்து ஆக்சிடென்ட் போல் ஒரு கனவு வர்றது பெருசாக எந்த உள்நோக்கமும் இல்லை, நம்மக்கிட்ட கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சு பயம் வந்துருச்சுங்கிறதுக்கான அறிகுறி தான். அந்த பயம் கரியர் பற்றி, இல்லை ரிலேஷன்ஷிப் பற்றி, இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க கூட எதுனா சண்டையாக இருக்கலாம். எங்கே எதையாவது இழந்துருவோமோங்கிற பயம்தான் இது போல் கனவு வர்றதுக்கு முக்கியமான காரணம்.
I wish that I could carve out my emotions in a healthy manner
கான்ஃபிடென்ஸை வளர்த்துக்கோங்க, எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, பயப்படாதீங்க, நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நமக்கும் நல்லதே நடக்கும். நன்றி.
and just become.